அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஆலயத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு, சரிங்களா, நாளைக்கு நம்மளுடைய ஆலயத்தில் மாந்திரீகம் கற்கணும் விருப்பம் உள்ள புதிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை மாந்திரீகத்தை முழுமையாக கற்றுக்கிறணும்னு ஆர்வம் உள்ள அன்பர்கள் யாராக வேணால் இருக்கட்டும், அவங்களுக்காக நம்மளுடைய குருவான தெய்வம் நம்மளுடைய ஆலயத்தில் காளி தீட்சைங்கிறத வழங்கப்பட இருக்கிறாங்க. காளி தீட்சை வழங்கப்பட இருக்கிறாங்க. அந்த காளி தீட்சையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ள பக்தர்கள் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் பெயரை போட்டு பதிவு செஞ்சு வச்சுருக்கலாம். காளி தீட்சைக்கு உண்டான குரு தட்சணையவும் அதற்குண்டான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பதிவு செஞ்சுக்கலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த காளி தீட்சையில் வழங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எந்த இடத்துல தீட்சை வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம், அதாவது தேவிப்பட்டினம் மெயின் ரோட்டில் பெருவயல் ஸ்டாப் அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்குளம் கிராமத்தில் தான் நம்மளுடைய சிவருத்ர மகா காளியம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. அந்த காளி கோவிலில் தான் காளி தீட்சைங்கிறது வழங்கப்பட இருக்கிறாங்க. அந்த காளி தீட்சையில் அனைத்து காளி மேலே அன்பு இருக்கக்கூடியவங்களும் சரி, காளி மாந்திரீக விஷயங்கள் கற்றுக்கணும்னு விருப்பமுடைய பக்தர்கள் இந்த காளி தீட்சையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.